அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Thoothukudi மாவட்டம் திருச்செந்தூர் பக்கத்தில் உடையான்குடி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளி. அந்த ப்ரைவேட் ஸ்கூலில் ஐந்து மாணவிகளுக்கு அந்த PT Teacher வந்து பீர் வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே இன்றைக்கி பரவலாக பேசப்பட்டுருக்கு மக்களே. இதன் அடிப்படையில் அந்த Teacher மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கூலுடைய பிரின்சிபல் மற்றும் secretary யை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க pocso வழக்கில். ஆனால் இது என்ன ஒரு பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா, அவர் பீர் வாங்கி கொடுத்து தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணாரு அப்படிங்கிற அடிப்படையில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. இது உண்மையா பொய்யா டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Thoothukudi மாவட்டம் திருச்செந்தூர் பக்கத்தில் உடையான்குடி அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய Salma matric higher secondary school அப்படிங்கிற ஒரு பள்ளியில் நடந்த ஒரு சம்பவம் மக்களே. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்பதற்கு முன்னாடி இந்த ஸ்கூல் யார் நிர்வகிக்கிறாங்கன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த ஸ்கூலுடைய பிரின்சிபால் பேர் வந்து சார்லஸ் ஸ்வீட்லி அப்படிங்கிற ஒரு பெண்மணி. இந்த ஸ்கூலுடைய செயலாளர் secretary யாருன்னு பார்த்தீங்கன்னா சையத் அகமது அப்படிங்கிற ஒரு நபர். இந்த ஸ்கூலில் PT Teacher யாருன்னு பார்த்தீங்கன்னா பொன்சிங் அப்படிங்கிற ஒரு நபர். ஸோ கடந்த இருபத்தி ரெண்டு ஆஃப் அக்டோபர் அன்னைக்கு இந்த ஸ்கூல்லேருந்து சில பெண்களை அழைத்து கொண்டு அவர் டிவிஷனல் மேட்சுக்கு போகிறார். ஸோ டிவிஷனல் மேட்சுக்கு ஸ்போர்ட்ஸ் விளையாட போகிறாரு. அங்கே ஸ்போர்ட்ஸ் நடக்குது. ஸ்போர்ட்ஸ் முடிஞ்ச உடனே நெக்ஸ்ட் டேக்கு இது ஈவெண்ட்ஸ் இருக்குது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு தனியார் விடுதியில் வந்து ஸ்டே பண்ணுறாங்க. அப்படி ஸ்டே பண்ணியிருந்த சமயத்தில் அங்கே ஐந்து பெண்களுக்கு பொன்சிங் வந்து பீர் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகுது. இது எப்போ வெளியாகுதுனால், இவங்க ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கு பிறகு வந்துட்டு அடுத்த நாள் ஈவெண்ட்ஸ்லாம் முடித்து வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு பிறகு இது எப்படி வந்து அங்கே உள்ள அந்த மக்கள் அந்த அவங்க பேரண்ட்ஸ் தெரியுது அப்படிங்கிறது நமக்கு வெளியாகலை. ஒருவேளை அதில் ஏதோ ஒரு பெண் அந்த பியரை வந்து பாட்டிலோட பேக்கில் வச்சுருந்தாங்களா, அதை வந்து பேரண்ட்ஸ் பார்த்துட்டாங்களா, அதை பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இது என்னன்னு கேட்டாங்களா, உனக்கு யார் வாங்கி கொடுத்தான்னு கேட்டாங்களா, இப்படி இந்த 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 விஷயங்கள் எதுவுமே இன்னும் வெளியாகலை மக்களே. இது வெளியாகவும் இதுவரையில் யாரும் அதை வந்து பொருட்படுத்தவில்லை. ஆனால் இது நடந்து முடியுது. முடிஞ்சு ரெண்டு நாள் கழித்து, டூ டேஸ் த்ரீ டேஸ் கழித்து அடுத்தது அந்த பேரண்ட்ஸ்லாம் வந்துட்டு ஸ்கூலில் பிரச்சனை பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய குழந்தைகளுக்கு அவர் பீர் வாங்கி கொடுத்துருக்காரு. எதுக்கு பீர் வாங்கி கொடுத்தாரு? எங்கள் பரம்பரையில் யாருமே குடித்தது கிடையாது, ஆனால் அவர் பீர் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது ஒரு வார்த்தை இங்கிருந்து இந்த கூட்டத்தில் ஒரு வார்த்தை வருது, இல்லைங்க இந்த அவங்க பொண்ணு கேட்டிருக்காங்க அப்படிங்கிற வார்த்தை வெளியாகுது. வெளியானதுமே அங்கே ஒரு பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க, அப்படி கேட்டால் நீங்கள் எங்ககிட்ட சொல்லணும், அவர் எதுக்கு வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் எழுகிறது. இது இந்த சண்டை சச்சரவு முடியுது. முடிந்ததற்கு இந்த இந்த ஒரு போராட்டம் முடியுது, இந்த பிரச்சனை முடியுது. முடிந்ததற்கு பிறகு இங்கிருந்து மாவட்ட கல்வி அலுவலருக்கு இந்த தகவல் பரிமாறப்படுகிறது.
அவர் திரும்ப ஸ்கூலுக்கு வராரு, வந்து அந்த மாணவர்கிட்ட விசாரணை பண்ணுறாரு, அவங்க வீட்டில் போய் விசாரணை பண்ணுறாரு, பேரண்ட்ஸ்கிட்ட விசாரிக்கிறாரு, ஸ்கூல்கிட்ட விசாரிக்கிறார், எல்லார்ட்டையும் விசாரிக்கிறார். விசாரித்து அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அந்த டீச்சரை வெளியே அனுப்புங்க, நாங்கள் கேட்கணுன்றாங்க. அந்த Teacher வரலன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுறப்போ அந்த Teacher வந்து வரல அப்படின்னும் அவர் கோயம்புத்தூர் பக்கத்துக்கு ஏதோ போயிட்டாரு, அங்கே போய் தலைமறைவாயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியாகுது. மாவட்ட கல்வி அலுவலர் வந்து மாணவிகிட்ட விசாரிக்கிறாங்க, இப்போ ஸ்கூலில் விசாரிக்கிறாங்க, அந்த டீச்சர்ஸ்கிட்ட விசாரிக்கிறாங்க, பேரண்ட்ஸ்கிட்ட விசாரிக்கிறாங்க. இது விசாரித்து முடித்து ஒரு அறிக்கை அப்படிங்கிறது ஒரு தயார் பண்ணப்பட்டு இதில் எந்த ஆக்ஷன்ஸும் பெருசாக இல்லாத மாதிரி தயார் பண்ணப்பட்டதாகவும் ஒரு தகவல் வெளியாகுது. இதற்கு பிறகு பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டும் எஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுக்குறாங்க. அது கொடுத்ததற்கு பிறகு எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டிருக்கிறதாகவும் எஃப்ஐஆரின் படி காவல்துறை தேடுறாங்க அந்த பொன்சிங் அப்படிங்கிற நபரை. அந்த எஃப்ஐஆர் என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவர் பீர் வாங்கி கொடுத்தது கொடுத்துட்டு அந்த பொண்ணுங்க குடித்ததுக்கு பிறகு இவர் தப்பாக நடக்க முயற்சி பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறதாகவும், அந்த கம்ப்ளைண்ட்டின் படி இந்த மாதிரி தப்பாக நடக்கவும் முயற்சி பண்ணாரு அப்படிங்கிற அடி அப்படிங்கிற அடிப்படையிலேயே இந்த கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணப்பட்ட எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் பொன்சிங்கை வந்து கோயம்புத்தூர் வச்சு அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க ஆன் pocso. அது மட்டும் இல்லாமல் பொன்சிங்குக்கு பொன்சிங்கை பாதுகாத்ததற்காக இவங்களும் அந்த ஒரு தப்புக்கு உடன் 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 உடன்பட்டிருக்காங்க, உடந்தையாக இருந்தாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அந்த ஸ்கூலுடைய முதல்வரான சார்லஸ் வீட்லி அப்படிங்கிறவர் மீதும் பள்ளி செயலாளரான சையத் அகமது மீதும் pocso வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய ஆளுமனில் வந்து கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுது சையத் அகமதிற்கும் சார்லஸ் வீட்லிக்கும் நெஞ்சுவலி வந்திருக்கு. ஸோ ரெண்டு பேரும் நெஞ்சுவலி வந்திருக்கு, ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகப்பட்டிருக்காங்க திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு. அங்கே சிகிச்சையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதுவரை நடந்திருக்க விஷயம் மக்களே. இப்போது கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா இருந்த பொன்சிங் ரிமாண்டா அப்படிங்கிறது தெரியவில்லை. இப்போது இந்த வழக்கில் நம்ம நிறைய விஷயத்தை பார்க்க வேண்டும். அது இந்த வழக்குடைய பிரதிபலிப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்தால், இன்றைக்கு இருக்கக்கூடிய டீனேஜ் பெண்களுடைய மனநிலைமை என்ன அப்படிங்கிறதை புரிந்து கொள்வதற்கு இங்கே பல பேரண்ட்ஸுக்கு அதை புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு ஒரு தெரிய வருகிறது. அது நான் அப்பயே சொல்லியிருக்கோம் மக்களே, ஜென்ரேஷன் ஜி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்துக்கு பின்பு பிறந்தவர்கள் பிறந்த குழந்தைகளுக்கு பேர் வச்சுருக்காங்க. ஏன் ஜென்ரேஷன் ஜின்னு சொல்கிறாங்க அது அப்படின்னு பார்த்தால், இவர்களெல்லாம் அதிகப்படியாக டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க, டெக்னாலஜிலேயே அடிக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிற ரெண்டாயிரத்துக்கு பின்பு பிறந்த குழந்தைகளுக்கு ஜென்ரேஷன் ஜி என்ற பெயர் வச்சதுக்கு ஒரு காரணம் இது இருக்குது. இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா, பெத்தவங்க பேச்சை, அதாவது ஜென்ரேஷன் ஜிக்கு முன்னாடி, அதாவது நைன்டிஸ் கிட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, பெத்தவங்க பேச்சை கேட்ட கடைசி தலைமுறை நைன்டிஸ் கிட்ஸ் தான், பிள்ளைங்க பேச்சை கேட்க ஆரம்பிக்கிற முதல் தலைமுறை நைன்டிஸ் கிட்ஸ் தான் அப்படிங்கிறாங்க. இப்போ ஜென்ரேஷன் ஜி அப்படிங்கிற அந்த கேட்டகரி இருக்கக்கூடிய மக்கள், அந்த அந்த பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா பெத்தவங்க பேச்சு அப்படிங்கிறதே அவர்கள் பெருசாக கேட்பது கிடையாது.
அவங்க பேச்சை பெற்றவங்க கேட்க ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறது தான் இது இன்னொரு கூடுதல் தகவல். இப்போ ஏன் அந்த வார்த்தை சொல்கிறேன்னா மக்களே, இப்போது ரெண்டாயிரத்துக்கு பின்பு பிறந்தவர்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னால் திங்க் ஆஃப் டூ தௌசண்ட் டென்னுக்கு மேலே பிறந்தவங்க. ஸோ இன்னும் அவங்க அந்த டெக்னாலஜிக்கலாக மட்டும்தான் அவங்களோட மைண்ட் செட் இருக்கே தவிர நடை எல்லாத்தையுமே என்ன ஆகிட போகுது, அனுபவித்து பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம், எதுவுமே தப்பு இல்லை. அதாவது ட்ரக்ஸை பற்றி ஒரு டாக்டர்கிட்ட பேசுகிறப்ப சொல்கிறேன், இது சைக்காட்ரிஸ்ட்டு, சீனியர் மோஸ்ட் டாக்டர் அவர் மக்களே, நம்ம சேனல் பார்க்குறவங்க பார்த்து தெரிஞ்சிருக்கும். அவர்கிட்ட வந்து ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணு பேசிகிட்டு இருக்காங்க. பல பேர் இதை பேசுகிறாங்களாம். அந்த பொண்ணை பற்றி குறிப்பிட்டு அவர் சொன்னார். பாஞ்சு வயசு பொண்ணு பேசுகிறப்போ அது மாதிரி நீங்கள் கஞ்சா கஞ்சா இந்த பொண்ணு கஞ்சா ஆகிட்டாங்க. அம்மா நீ கஞ்சா குடிக்கிறீங்க இல்லையா, இது தப்புமா உடம்புக்கு. இப்போ என்னென்னா உங்கள் மூளை நேச்சுரலாக கெப்பாசிட்டி அதிகப்படுத்த நிறைய நிறைய வழிமுறைகள் இருக்குது. நீங்கள் கஞ்சா குடிக்கிறதுனால அது வந்து அதோடைய நேச்சுரல் கெப்பாசிட்டியை மீறி அதை செயல்படுறதுக்கு நீங்கள் வந்து உட்படுத்துறீங்க, ஆர்டிஃபிஷியலாக, நாட் நேச்சுரலாக. அப்போது நீங்கள் ஒரு மூளையுடைய, இப்போ எல்லாருக்குமே ஒரு சொல்லுவாங்க மக்களே, மனித மூளை அப்படிங்கிறத நம்மெல்லாம் சாதாரண மக்கள் ஒரு நாளைக்கு மூணுலேருந்து அஞ்சு பர்சன்ட் யூஸ் பண்ணால் பெரிய விஷயம். அந்த மூளையை ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட்லாம் யூஸ் பண்ணால் we can do wonders அப்படிம்பாங்க. இதை நேச்சுரலாக கொண்டு வரணும். ஆர்டிஃபிஷியலாக அந்த மூளைக்கு வந்து இந்த சும்மா ஒரு பூஸ்டப் கொடுக்குற மாதிரி, ஸ்டெராய்ட்ஸ் கொடுக்குற மாதிரி பண்ணுறது தான் இந்த கேனபிஸுடைய ஒர்க்காக இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்துறதுனால ஒரு கட்டத்துக்கு மேலே அது இருந்தால் மட்டும்தான் மூளை வேலை செய்யுன்ற மாதிரி ஆகிடும். அப்போது you will get lot of nervous disorders கிடைக்கும், வந்துடும் அப்படின்னு சொல்கிறப்போ அந்த பெண் சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் குடிச்சிக்கலாம் கேட்டிருக்கிறாங்க அந்த பெண்ணு டாக்டர். டாக்டர்ஸ் இருக்க நான் I have never used any கேனபிஸ்மா, கேனபிஸ்னால் கஞ்சா அர்த்தம் மக்களே, நான் கஞ்சா அடிச்சல சொல்கிறாரு. அப்போ நீங்கள் சோபருங்க அப்படின்ட்டு இந்த பொண்ணு. சோபர்னா ஒன்றும் தெரியாத மக்கு, வேஸ்ட்டு. நீங்கள் ஒரு வாட்டி கஞ்சா குடிச்சு பாருங்க, அதோட மகிமை தெரியும்னு சொல்லியிருக்கு. அது எவ்வளோ சூப்பர் மேட்ருன்னு தெரியும் சொல்லியிருந்திருக்கு. எங்கள் அம்மா என்னை கூப்பிட்டு வந்துட்டாங்க, எனக்கு இதில் விருப்பமே கிடையாது, I love using cannabis. அடுத்த ஒரு வார்த்தை சொல்லுது மக்கள் இந்த பொண்ணு என்னன்னால், இப்போ ஒரு காலத்தில் சிகரெட் வந்து இங்கே வந்து இல்லீகலாக இருந்துச்சு, இப்போ தான் இங்கே இந்தியா லீகல் பண்ணிட்டாங்க சிகரெட்ஸை. அதே மாதிரி கேனபிஸையும் இந்தியாவில் லீகல் பண்ணிட்டாங்கன்னா இது இல்லீகல் அப்படிங்கிற கான்டென்ட்குள்ளே வந்துடாது, வராமல் போகும். அது வந்து ஒரு ஆயுர்வேதிக் மெடிசன் மாதிரி நாங்கள் நினைக்கிறோம். அதை இதை லீகல் பண்ணாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அம்பானி குடும்பம் தான். ஏன்னா அம்பானி குடும்பம் தான் சிகரெட்ஸ் மேனுஃபேக்சரிங் அதிகமாக பண்ணுறதுனால கேனபீஸை லீகல் பண்ணிட்டாங்கன்னா சிகரெட்ஸோடைய சேல்ஸ் குறைஞ்சிருன்றதுனால தான் இதை பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிச்சோம். டாக்டர் கேட்டிருக்காரு, அப்படி அம்பானி குடும்பம் தான் அதை பண்ணாமல் இருக்குது அப்படின்னா அப்போ லீகலைஸ் பண்ணிவிட்டு வென் கேனபீஸோடைய யூசேஜ் அதிகமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அதை லீகலைஸ் பண்ணிட்டு அதே அம்பானி உற்பத்தி பண்ணலாமேம்மா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதெல்லாம் நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு வச்சு அந்த பொண்ணு.
ஸோ இதுதான் இன்றைய தலைமுறையுடைய சென்ஸ், அவனுடைய மென்டால் மென்டல் ஸ்டேட்னு சொல்லலாம் மக்களே. ஏங்க நான் சொல்கிறேன்னால், இந்த பொன்சிங் அப்படிங்கிற ஆசிரியர் பீர் வாங்கி கொடுத்தது மைனர் பொண்ணுங்களுக்கு முற்றிலும் தவறு. இதை யாருமே மறுக்கலை. அவர் பண்ணது தப்பு தான், தப்பு இல்லாமல் சரி கிடையாது. ஆனால் அவர் பண்ணாமல் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இன்றைய காலகட்டங்களில் நீங்கள் ஸ்கூல் பிள்ளைங்க கூட பழகியிருந்தால் தெரியும் மக்களே, அந் இங்கே இருக்க இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆண்கள் அப்படின்னு ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு பழகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு இந்த மாதிரியான போதை வஸ்துக்கள் தேவைப்படுதுன்னா அதை அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய பசங்க அதை வாங்கி கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்கன்ற அளவுக்கு இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோஸே வெளியாகிட்டு இருக்கும். இது இதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டி. இன்றைக்கி இவங்க வாங்கி தரலன்னா நான் இப்போ வெளியே வாங்கிக்கிறேன், என்ன ஆயிடுச்சு இப்போது அப்படிங்கிற அளவுக்கு பெண்கள் இன்றைய காலத்தில் இருக்கிறாங்கன்றது நிதர்சனமான உண்மை. ஒரு காலத்தில் பெண்கள் வந்து நம்ம நான் சொல்கிறது நைன்டிஸில் மக்கள், நைன்டிஸ் டைமில் ஒரு பதினஞ்சு பதினாறு பதினேழு வயசு பொண்ணுங்க வீட்டில் நகையை எடுத்துகிட்டு போயிட்டு அடகு வைக்க போகிறப்ப கூட அவ்வளோ அசிங்கப்படுவாங்களாம். என் வீட்டிலேருந்து நகை போய் அடகு கடைக்கு போகுதுன்றப்போ அது எனக்கு எவ்வளோ பெரிய அவமானமான விஷயமா நான் பார்க்குறேன், அசிங்கப்படுவாங்க. ஆனால் இன்றைக்கி ஸ்கூல் படிக்கக்கூடிய பெண்கள், காலேஜ் படிக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லிக்கர் தேவை, அவங்க ஏதாவது ஸ்மோக்ஸ் தேவைன்னா ஒன்றும் இல்லை மக்களை, நீங்கள் கிளம்பி ஏதாவது ஒரு பீச் சைடு போய் பாருங்கள். You can go for Thiruvanmiyur beach or Besant Nagar beach. எத்தனை பெண்கள் அங்கே உள்ள டீ கடையில் ஸ்மோக் பண்ணுறாங்க நீங்கள் பாருங்கள். It is happening. பப்ளிக்காக பெண்கள் ஸ்மோக் பண்ணுறதை அவர்கள் தப்பாக நினைக்கிறது கிடையாது, அசிங்கமாக பார்க்கறது கிடையாது. பண்ண ஸ்மோக் பண்ணக்கூடிய பெண்கள் எல்லாருமே they are below the age of twenty. என்ன சொல்ல முடியும் இந்த இடத்துல? ஸோ இது கிரவுண்ட் ரியாலிட்டி. ஸோ அப்படி வாங்கி தரலனால் கடை கிட்ட போய் நின்றுட்டு அங்கே உள்ளவனா இங்கே வாங்கினா ஒரு பீர் வாங்கி தாங்கண்ணா அப்படின்னு காசு கொடுத்து பீர் வாங்குறதுக்கு கூட அவர்கள் தயங்குவது கிடையாது. ஒருத்தர் பேசியிருப்பார், அந்த பேரண்ட்டு, எங்கள் பரம்பரை யாரும் குடிச்சது இல்லைங்கன்னு பேசியிருப்பார். நல்ல விஷயம், நல்ல அற்புதமான விஷயம். ஆனால் அவங்களுடைய வீட்டு பெண்கள் அந்த மனநிலைமையில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறதை அந்த பெற்றவங்க ஃபஸ்ட்டு புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அந்த பிரின்சிபால் சொல்ல இல்லைங்க அவங்க தான் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறார். கேட்டால் எங்கிட்ட சொல்லணும், நீங்கள் ஏன் வாங்கி கொடுத்தீங்க அப்படிங்கிறாங்க. சரிங்க, சப்போஸ் இந்த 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 பொன்சிங் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காருன்னு எடுத்துக்கலாம். ஸ்ட்ரிக்டாக இருக்கார், திட்டுறாரு, வீட்டை இன்ஃபார்ம் பண்ணுறோமான்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த பெண்களை தப்புன்ட்டா பயந்து செஞ்சிட்டாங்கன்னா யார் பொறுப்பாக முடியும்? சூசைட் பண்ணிட்டாங்கப்பா, யார் பொறுப்பாக முடியும்? இல்லை திட்டி விட்றாரு. சப்போஸ் இந்த பொண்ணுங்க வெளியே போகுதுங்க, அங்கே கடைக்கு வாசலில் போய் நிற்குதுங்க, அங்கே உள்ள நபர் கூட வாங்க சொல்லுதுங்க, வாங்கிட்டு அங்கேயே குடிக்குதுன்னு வச்சுக்கலாமே, இல்லை அங்கே குடிக்காமல் வெளியே வருதுன்னு வச்சுக்கலாமே. ஒருத்தன் ஃபோட்டோ எடுக்கிறான், வீடியோ எடுக்கிறான், வெளியே போட்டுறான். இப்போ யாருக்கு பிரச்சனை? பொன்சிங்க்கு தான் பிரச்சனை. பொன்சிங் கேட்பாங்க, நீங்கள் எதுக்கு கூப்பிட்டு போனப்போ பார்க்காம விட்டீங்க ஃபஸ்ட்டு பொண்ணுங்களை, நீங்கள் ஏன் வந்து கான்சியஸாக இல்லாமல் விட்டீங்க?
பர்டிகுலராக பேசலாம் மக்களே, இரவு தூங்க போகிறாங்க, தூங்குறதுக்கு சீக்கிரமாக ஒரு சீக்கிரமாக தூங்குறதுக்கு அவங்க ரூம்ஸில் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஒரு ரூம்ஸில் இது விட்டு இவர் ஒரு ரூம் போயிடலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒன்பது மணிக்கெலாம் போயிடலாம்னு எடுத்துக்கலாமே. ஒன்பதுக்கு மேலே மணிக்கு மேலே அந்த பெண்கள் வெளியே போகாமலே இருப்பாங்கன்றது எப்படி உத்தரவாதம் கொடுத்துட முடியுன்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. நான் ஏன் சொல்கிறேன்னா மக்களே, எந்த ஒரு குழந்தையும் மதுவை கம்பல் பண்ணி குடிக்க வைப்பது முடியாத காரியம். இது கிரவுண்ட் ரியாலிட்டி. அவர்கள் விருப்பப்பட்டு தான் மதுவை குடிக்க முடியும். மதுவை கம்பல் பண்ணி கொடுக்க முடியாது. அப்படி அப்படி குடிச்சிட்டாங்கன்னா ஏகப்பட்ட காம்ப்ளிகேஷன் பண்ணுவாங்க, வாந்தி எடுத்துருவாங்க, என்னால் எல்லாமே என்னென்னமோ செய்வாங்க, கத்துவாங்க. இது எதுவுமே இல்லாமல் அந்த பெண்கள் குடித்திருக்கிறார்கள் அப்படின்னால் மதுவை வாங்கி கொடுத்தது பொன்சிங்கின் தவறு, இல்லை யாரும் மறுக்கலை. ஆனால் மதுவை இஷ்டப்பட்டு குடித்தது யாரின் தவறு அப்படின்ற கேள்வி இருக்கிறது. இன்றைக்கி பொன்சிங் மேலே pocso போட்டாங்க. இந்த போக்சோட அவர் வெளியே வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் நமக்கு தெரியாது. பெயில் கிடைக்கணும், பெயில் கிடைக்காத சீக்கிரத்தில். ஒரு Teacher இப்படி பண்ணலாமான்னு கேட்பாங்க. Teacher ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்பாங்க, Teacher அடிக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, Teacher திட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு Teacher என்ன தான் பண்ணுறது? இப்போ இந்த பொண்ணு கேட்குது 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 மக்களே, அந்த கேட்குது சொல்கிறாங்க, அவங்களே கேட்டிருக்காங்க, அவங்க பொண்ணுகள் கேட்டாங்க. அப்போ இந்த பொன்சிங் என்ன ரியாக்ட் பண்ணும்? திட்டினா தப்பான முடிவெடுத்தா என்ன பண்ணுற பயமாக இருக்கும். இல்லைம்மா நான் வாங்கி தர மாட்டோமான்னு சொல்லிட்டாங்கன்னா இந்த பெண்கள் வெளியே போய் வாங்கிட்டா என்ன என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயம் இருக்கும். இந்த பெண்கள் வெளியே போய் வாங்கிட்டு அதை ஒருத்தன் வீடியோ எடுத்து போட்டான்னா அது இந்த குடும்பத்துக்கே பெரிய அவமானமாகிடும். அப்போ இதில் என்ன தான் அந்த பொன்சிங் ரியாக்ட் பண்ணியிருக்க முடியும், என்ன செய்ய முடியும்னு எனக்குமே புரியல. குடும்பத்துக்கு ஃபோன் போட்டு இன்ஃபார்ம் பண்ணால் அவ்வளோதான், இந்த பெண்களை பத்திரமா கூட்டி போய் வீட்டில் விடுற வரைக்கும் இது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கும். சரி, கொண்டு போய் விட்டு கொண்டு போய் விட்டுட்டு அந்த வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த இடத்துல பெண்களை மாற்றி சொல்லிட்டாங்கன்னா, இந்த காலத்தில் எந்த காலத்திலுமே ஸ்கூல் பிள்ளைங்க நிறைய போய் சொல்லுவாங்க. இந்த காலத்தில் ஸ்கூலில் படிக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக போய் சொல்கிறாங்க. நாம் பார்க்கக்கூடிய வழக்கிலே பார்க்கலாம் மக்களே. கோயம்புத்தூரில் பொந்தாருன்னு ஒரு பொண்ணு டுவெல்த்து படிச்சுட்டு இருக்க பொண்ணு, அந்த பொண்ணு எவ்வளோ பொய் சொல்லியிருக்கு எல்லாட்டையும். அந்த பொய்யோடைய வெளிப்பாடு தான் ஒரு குடும்பத்தை அழிச்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஸ்கூல் பிள்ளைங்க பொய்யே சொல்லாதா? ஏகப்பட்ட பொய் சொல்லும். அதுங்க தப்பிக்க எவ்வளோனா பொய் சொல்லுவாங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? ஸ்போர்ட்ஸா பொண்ணுங்க கூட்டே போகாமல் எப்பா என்னை விட்டுருங்கப்பா நான் கூட்டு போவோம்னு சொல்லலாமா? அப்போ என்னன்பாங்க, என்கரேஜ் ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஃபெமினிஸ்ட்லாம் உள்ளே வந்துடுவாங்க, பெண்ணியம் பேசுவாங்க, ஃபெமினிசம் பேசுவாங்க. சரிப்பா, அப்போ ஸ்போர்ட்ஸில் எல்லா ஸ்கூல்லையுமே ஒரு ஃபீமேல் Teacher அலோகேட் பண்ணலாமா? இல்லை, Female P T teachers are scarcity. என்ன பண்ண முடியும்? இவ்வளவு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கிறது இந்த இந்த சமாச்சாரத்தில் மக்களே. இதில் என்ன திரு பொன்சிங் ரியாக்ட் பண்ணியிருக்க முடியும், என்ன செஞ்சிருக்க முடியும் அப்படிங்கிற கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.